பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரு மதிப்பிருக்க மனிதக்குமரியின் ஆடற்கள ரசிக மக்களே, புகழிலே கடந்து சங்க திரிப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்து மேதைகளாய் விளங்கும் மதிப்பிருக்கும் மனிதக்கும் உரிய ஊர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் வெள்ளச்சாமியாக வந்தனம் செய்கின்றேன்.
சரி, ஆ சரி, ஆ சரி, ஆ
அனைவருக்கும் நன்றி நடித்த வணக்கம் வணக்கம் வணக்கம். குட்டிக்காரரே, எத்தனை செய்தாலும் முதல் கடவுள் அந்த விநாயகப் பெருமானை வணங்க வேண்டும்.
அண்ணே சரி, சரி, ஆ
முந்தி பிறந்தவனோ மும்மூர்த்திகளுக்கு மூத்தவனோ அந்த ஆதிக்கட விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வெள்ளச்சாமி கதாபாத்திரத்துக்குள்ள போயிருவோமா?
சரி, ஆ சரி.
பிள்ளையாருக்கு சுழி போடணுமா இல்லையா?
மாப்பிள்ள சொல்லி போடுறியா?
ஓய், பிள்ளையாருக்கு சுழி போட்டுருவோமா? பிள்ளையாருக்கெல்லாம் சுழி போடணும்னு வச்சுக்க, நமக்கெல்லாம் சுழியை போட்டுட்டு விட்டுருவோம் அந்த பிள்ளையாரு.
அண்ணன் வெள்ளச்சாமிக்கு என்ன? அண்ணன் வெள்ளச்சாமிக்கு என்ன? நீங்க பிள்ளையாருக்கு சுழி போடுறீங்க, இந்த அங்கனங்கெல்லாம் குத்தி இருக்கீங்களே, அதை கொடுத்தீங்கன்னா நாங்கள் சுழி போட்டு வந்துடுவோம். இந்த அங்கனதான் இருக்க வளைவு.
ஆயோ, அந்த விநாயகப் பெருமானை வணங்கிடுவோமா?
சரி.
ஹலோ ஹலோ
ஆ பூஜா ஒரு சத்தம் மட்டும்
ஹலோ, அந்த விநாயகப் பெருமானை வணங்கிடுவோமா?
சுழியோட இருக்கிறாரு.
முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, பிள்ளையார் வட்டில் வசிக்கு விநாயகா,
விநாயகா
உடன்குடியில் வாழ்ந்து வரும் என் தாயே முத்தாலம்மா,
முத்தாளம்மா
அடி வாட்டெடுத்து தரும் என் தாயே பச்சையம்மா,
பச்சையம்மா
அடி வேண்டு வரத்தை கொடி என் தாயே வெக்காளியம்மா, அடி உன்னை எண்ணி பாமரன்னா
ஆஹா பாமரண்ணா
ஆட்டம் ஆட வந்தே ஆட வந்தே. அடி வாக்கு வத்தல மாத்தணும் பார்வதியே வாக்கணும். ஏய் வாக்கு வத்தல மாத்தணும் பார்வதிய வாக்கணும். நாக்கு செவக்க போடணும் நாலு கிழமை வாக்கணும். அடி ஏண்டி புள்ளே ஏண்டி புள்ளே உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்து செந்தகத்தா ஒரு பத்துக்கம்மா. இந்த மாமனுக்கு ஆசை மொத்தமா நம்ம வாக்கப்பட்டி சேர முன்னே தேக வந்திடம்மா.
அடி பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதிய ஆக்கணும், நாக்கு சிவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும்.
எந்த கூட்டமும் வணிஜ என்னோட ஆட்டத்தில மையங்கும்.
இந்தா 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 இந்தா.
எந்த கூட்டமும் வணிஜ என்னோட ஆட்டத்தில மையங்கும். இந்த கோட்டை கேரா சபை கடையும் பாட்டிலே அடங்கும். ஏழு போரே ஏழு கடை ஏழு கடை தண்ணி குடிச்ச வண்டி என்னைய எதிர்த்து நிற்க எவனும் இல்லையடி.
அடி ஏழு கரை தண்ணி குடிச்ச வண்டி எனக்கு எதிர்த்து நிற்க யாரும் இல்லையடி.
இந்த நூறு சபைய பார்த்து வந்த வண்டி எனக்கு அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
இவன் நூறு மாசம் ஆட்சி வந்த வண்டி இவன் அடக்கி வைக்க யாரும் இல்லையடி.
அடி வாக்கு வத்தலே வாக்கு வத்தலே வாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், நாக்கு செவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும்.
ஆ நாலு கிழமை பார்க்கணும்.
அதுதான் நினைச்சு கூட வருவட்டி கருணகாட்டி. அட பெரிய சாமி, அட ஏற்கேதாண்டா பெரிய சாமி மனசு வச்சாரே, என்னைய பாட சொல்லி வரம் கொடுத்தாரே.
அட பெரிய சாமி, அட செம்புனைக்கு மனசு வச்சாடா உன்னை பாட சொல்லி வரம் கொடுத்தாடி.
இந்த ஊரு உலக பேச வச்சாரே, உசரு வர ஆட சொன்னாரே.
அது ஒரு உலகம் பேச வச்சாரே, உள்ள வர ஆட வச்சாரே.
ஏய் பாக்கு பத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், நாக்கு செவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். எண்டு உள்ளே உனக்கு சம்மதமா, கூட வந்து சேர்ந்துகிட்டா ஊரு ஒத்துக்கமா, இந்த மாமனுக்கு ஆசை வந்துடுமா, வார்த்தை வந்து சேரும் முன்னே வேக வந்துடுமா.
அடி மாமனுக்கு ஆசை வந்துடுமா சேருமோ.